armstrong kolai வழக்குல கைது செய்யப்பட்ட பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை குற்றவாளிகளிடம் செல்போனில் பேசியிருப்பது போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. அஞ்சலையின் வீட்டிலிருந்து 5 செல்போன்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த நிலையில போலீஸ் விசாரணையில் குற்றவாளிகளிடம் அஞ்சலை செல்போனில் பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் பாஜக முன்னாள் நிர்வாகியான அஞ்சலைக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவரான armstrong கடந்த 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர்ல படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பா அன்று இரவே 8 பேர் சரணடைந்தார்கள். இதன் பிறகு போலீசார் 3 பேரை கைது செய்தார்கள். அவர்கள் 11 பேரையும் காவலில் எடுத்து விசாரித்த போலீசார் malarkodi, ஹரிஹரன், சதீஷ் ஆகிய 3 பேரை கைது செய்தார்கள். இதனால் கைதானவர்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரித்த நிலையில அஞ்சலை, சம்போ செந்தில் ஆகியோரை தேடி வந்தார்கள். இதுல அஞ்சலை நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில தன்னுடைய கணவர் ஆற்காடு சுரேஷை கொலை செய்ததால் பலிக்கு பலியாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக கூறியதாக தகவல் வெளியாகி இருக்கு. வடசென்னை பகுதியில பெண் தாதாவாக வலம் வந்த அஞ்சலை கந்துவட்டி, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட தொழில்களை செய்து வந்திருக்கிறார். ஆனால் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பிறகு தன்னுடைய செல்வாக்கு குறைந்த காரணத்தினால் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய காத்திருந்ததாகவும் தெரிவித்ததாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு அஞ்சலை வீட்டில் ஆய்வு செய்த போலீசார் 5 செல்போன்களை தேடி வந்தார்கள். மேலும் அஞ்சலை வீட்டிலிருந்து வங்கி கணக்கு புத்தகமும் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதன் பிறகு கைது செய்யப்பட்ட அஞ்சலையிடம் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த நிலையில தான் குற்றவாளிகளிடம் செல்போனில் பேசியிருப்பது போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதன் பிறகு அஞ்சலை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அஞ்சலையிடம் தொடர்ந்து நடத்தப்படும் விசாரணையில பல திடுக்கிடும் தகவல் வெளியாகும் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் armstrong கொலை வழக்குல போலீசார் சம்போ செந்திலை தீவிரமாக தேடி வருகிறார்கள். 5 தனிப்படை போலீசார் சம்போ செந்திலை பிடிக்க வெளிமாநிலங்களிலும் தேடுதல் வேட்டையை தொடங்கி இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, armstrong கொலை தொடர்பா அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் ஹரிதரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்ற காவலில் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதன் பிறகு அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட 6 செல்போன்களை சேதப்படுத்தி கொசஸ்தலை ஆற்றில் ஹரிதரன் வீசியிருக்கிறார். அதுல 3 செல்போன்கள் நீச்சல் வீரர்கள் மூலமா மீட்கப்பட்ட நிலையில இரண்டாவது நாளாக இன்று தேடும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த அஞ்சலை armstrong கொலை நடந்ததுல பண பரிவர்த்தனை செய்ததுல முக்கிய நபராக இருந்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்காகவே தான் பண உதவி செய்ததாக அஞ்சலையே வாக்குமூலம் அளித்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்ததோடு அவர்களுக்கு தங்குமிடமும் ஏற்பாடு செய்ததாக அஞ்சலை பரபரப்பு வாக்குமூலமுமே அளித்திருக்கிறார். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வது தொடர்பா பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை 4 இடங்கள்ல பொன்னை பாலு உள்ளிட்டோருடன் சதி ஆலோசனை நடத்தியதாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறாராம். புழல், அரக்கோணம், திருநின்றவூர் மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூரில் பொன்னை பாலு உள்ளிட்டோருடன் அஞ்சலை சதி ஆலோசனை செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கு. இது மட்டுமல்ல, இதே போல பல்வேறு அதிர்ச்சி தகவல்களையுமே அஞ்சலை போலீசாரிடம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் சிலரினுடைய பெயர்களையுமே அஞ்சலை போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார்.